வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான். சமையல் காணொலி ஒன்றதை விட இன்றைக்கு மருத்துவ குணமிக்க சமையல் என்று தான் சொல்லணும்.
ம் இன்றைக்கு வந்து நாங்கள் பிரண்டை பிரட்டல் தான் செய்ய போகிறோம்.
இன்றைக்கு நாங்கள் என்ன சமைக்க போகிறோம்? இப்போ
பிரண்டை வந்து பொதுவாக எல்லா வருத்தத்துக்குமே நல்லது உண்மையிலேயுமே.
ம் கூடுதலாக வந்து அந்த வாதம், எலும்பு சம்மந்தப்பட்ட நோய்கள், மற்ற வந்து அந்த உண்ணாக்கு உண்ணாக்கெல்லாம் நானே வச்சிருக்கிறேன், ஒரு நாள்லேயே இல்லாமல் போயிடும்.
ம் உண்ணாக்கு உண்மையிலுமே உண்ணாக்குக்கெல்லாம் வந்து அதை அரைச்சி போட்டு நம்ம விரலால் கொண்டு வைக்க எங்களுக்கு உங்களுக்கு கூடுதலாக அந்த அகப்ப காம்பால் வந்து வைக்கிறதுன்னு சொல்லி ம் வச்சா வந்து உண்ணாக்கு இல்லாமல் போயிடும்.
ம் உண்ணாக்கில் தடவி விட்டால் சரி. ஏன்னா ம்
அந்த இருமல் உண்ணாக்கு முட்டைக்கு வந்து இருமல் கூடுதலாக இருக்கும். ஆனால் அந்த அதுக்கெல்லாம் வந்து நல்லது உண்மையிலுமே பிரண்டை. ஆனால்
நிறைய பேர் தேடி திரிகிற ஒரு மருத்துவ குணம் கொண்டன்னு சொல்லணும்.
மருத்துவ குணம் கொண்ட ஒரு ஒரு இதுதான் எங்களுக்கு. என்ன ஒரு மருத்துவ பொருள்ன்றே சொல்லிக்கொள்ளலாம்.
ம்
இன்றைக்கு நாங்கள் அதை தான் வச்சு நல்ல ஒரு பிரட்டல் செய்ய போகிறோம். தொடர்ந்து அப்படியே காணொலியை பார்ப்போம்.
ஓ
இப்போ நாங்கள் அந்த பிரண்டை வந்து பிடுங்க போகிறோம் என்ன.
ம்
ஆனால் பிரண்டையாக இருந்தாலும் சரி, மற்ற குருவி இருக்கல்லோ அதுவும் வந்து ரெண்டுமே வந்து தானாக வந்து வளராது.
ஓ
ஏதோ ஒரு மரத்தில் வந்து படர்ந்து தான் வளரும். தனியாக வந்து அவை வந்து வளர மாட்டினோம். பாருங்க, இங்கே இது கூட பனையில் தான் வளர்ந்துருக்குது.
ம்
அதுலேயும் பனையில் வந்து சூற முள் இருக்குது. பிரண்டையில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், நாங்கள் வந்து இப்போ எல்லாம் பிரண்டையில் வந்து எல்லாத்தையும் வந்து எடுக்க இயலாது.
அதுதான் முக்கியமான விஷயமே.
நுனி குருத்து இருக்குதானே, இந்த குருத்தோட மட்டும்தான் பிடுங்கி எடுக்க வேணும்.
அதுதான்
அங்கால பிடுங்கி அது நஞ்சு இல்லை, அங்கால பிடுங்கி சமைச்சாலும் ஆனால் வந்து ஒரு சரியான ஒரு அரிப்பு தன்மை இருக்குது.
இங்கே பாருங்க,
என்ன சாப்பிட இயலாது.
பிரண்டையில் பொதுவாக சின்ன ஒரு அரிப்புத்தன்மை ஒன்று இருக்குது.
ம்
நாங்கள் பிடுங்கி எடுக்கக்குள்ளே வந்து இந்த பாருங்கள், இது குருத்து இருக்குது.
குருத்திலேருந்து ரெண்டாவது பிடுங்கினா காணும்.
இதிலேருந்து ரெண்டு நட்டு தான் பிடுங்கி எடுக்கணும்.
ம் விஷயம்
இது வந்து முக்கியமான விஷயமா. நிறைய அடித்தண்டு பிடுங்கி எடுத்தீங்களாண்டா, இப்போ இங்கே பாருங்க, இதெல்லாம் பிடுங்கி எடுத்தீங்களாண்டா சாப்பிட்டீங்களாண்டா சரி, அதை நாக்கெல்லாம் தடித்து கடித்து நிறைய வேலை செய்ய வழிகட்டுறோம், அரிக்க வழிகட்டுறோம்.
அரிக்க அரிக்க ஓ அரிக்க வலிக்கிறோம். மற்றது இந்த தண்டு வந்து எங்களுக்கு இப்போ கையால் பிடுங்குற இலகுவாக இருந்ததில்ல.
ம்
ஆனால் இதே இதே இந்த தண்டு வந்து பிடுங்க இயலாது. இங்கே நேர் நேர் வந்து முத்தீரும்.
பிடுங்கல வேற அது பாருங்க.
இங்கே முத்தீரும். இது வந்து பிடுங்கி எடுக்க இயலாது. எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் இது பிடுங்கி எடுக்கிறதுக்கு.
இதை வந்து கவனமாக கவனத்தில் கொள்ளுங்க.
ம் இஞ்சாலையும் பாருங்க, இஞ்சாலையும் குருத்துருக்கு.
குருத்துகளை மட்டும்தான் உடைச்சி எடுக்கணும்.
உடைச்சி எடுக்கணும். நாங்கள் ரெண்டு முனையம் மட்டும் பிடுங்கினா காணும். இங்கே இது வந்து எங்களுக்கு இலகுவாக வந்து உடைஞ்சி வருதோ.
டக்குன்னு பைத்தங்காய் உடையிற மாதிரி உடைஞ்சி வருது பாருங்க.
இந்த குருத்து பிடுங்கினாலே காணும். குருத்து வந்தால் சரி எங்களுக்கு. முடிய நாங்கள் குருத்தா பார்த்து பிடுங்குவோம். என்ன தேடி தேடி பிடுங்க வேணுமோ.
குருத்தை பார்த்து பிடுங்குறோடியா தேடி தேடி பிடுங்கணும் வேறு.
ஆனால் அந்த இப்போ கொஞ்சம் கன நாள் தானே மழை பெய்யுது.
ம்
மழை பெய்து விடுற காலங்களில் வந்து குருத்து வந்து இலகுவாக பிடுங்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் இதில் வந்து சூற முள்ளும் இருக்குது. என்ன
அதுதான் சூரப்பழம் இல்லையாண்ணா
சூறப்பழம் இல்லை. இங்கே இப்படி குருத்தா பிடுங்கி எடுப்போம். ஆனால் இதெல்லாம் வந்து நாங்கள் வைக்க இல்லை. இது வந்து இயற்கையாகவே வளர்ந்தது தான் இதுகள் எல்லாமே
வளர்ந்துருக்கு. மற்ற இது பிரண்டை பெருசாக வைக்கிறீங்களா? ஆனால் சில இடத்துல வீட்டில் வளர்க்கணும்.
மழைக்கின. இதில் என்ன பாருங்க, முடக்கம் தண்ணிக்குது பாருங்க. ஆனால் மழை காலங்களில் கூடுதலாக இருக்கும். இப்போ வந்து மழை கன நாள் தானே முடக்கத்தான்.
ம்
அப்படியே நாங்கள் அங்காலையும் பிடுங்கி எடுப்போம் என்ன.
ஓ
ம் இதுலேயும் கிடக்கு நாங்கள் பிடுங்கி எடுப்போம் என்ன.
ஓ இதுவும் ஒரு முள்ளு மரம் தான், இதுலேயும் படர்ந்து போயிருக்கிறார்.
ஓ, இது ம் அப்படியே குருத்தோட போடுவாங்க. ஆனால் கூடுதலாக நான் பார்த்த அளவில் இது வந்து முள்ளு மரங்களில் படர்றதான் கூடுவா இருக்கு. என்ன
ம் பனை முள்ளோ?
இதில் முள் இல்லை,
இல்லை, பனையிலையும் கூடுதலை, பனையில நான் பார்த்துருக்கேன் கூடுதல்.
பனை கரக்கு இருக்குதானே இந்த.
அதை பிடிச்சி பிடிச்சி வளரும்.
ஓ
குருத்தை மட்டும் பிடுங்கி எடுங்கோ, முத்தினிடம் கடிக்கும் சுனைக்கும்.
ம் சாப்பிடல, அது அதுதான் பிரச்சனை. மற்றும்படி ஒன்றும் இல்லை. அந்த ஒரு சுனைக்கிற அரிக்கிற தன்மை இருக்குது தானே, அது வந்தால் சாப்பிடல.
ம்
குருத்துகளாக பார்த்து பார்த்து பிடுங்கினா சரி.
ம் இதுலேயும் கிடக்குதானே.
ம் குருத்து வந்ததுக்கு மட்டும்தான் இலை வந்துருக்கு.
அதுதான்
ம் ஆக முத்தினா இலை வந்து வராது. இது அப்படிங்க அங்கால இருக்குது, எடுப்புடுங்க. இதெல்லாம் முட்டிட்டுது பாருங்க.
சரியான முத்தல்
ம் இந்த என்ன கொடின்னு சொல்லுவோமே நாங்கள், இந்த முந்தைய காலம் அம்மா அம்மா மாங்கொடி விறகுகள் எல்லாம் கட்டுவினோம்.
மாங்கொடி.
இந்த கொடியிலேயே விறகும் கட்டக்கூடிய மாதிரி இருக்கு.
ம்
பிரட்டலுக்கு தேவையான பிரண்டை தண்டெல்லாம் பிடுங்கி எடுத்துட்டோம் நாங்கள். இனி நாங்கள் கறி வைக்க தொடங்குவோம். என்ன பிரட்டலுக்கு தேவையான இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், அதோட வந்து உள்ளி, ஒரு தக்காளி பழம் எடுத்துருக்கிறோம்.
ஓ
இவ்வளோத்தையும் கழுவி எடுப்போம். வெங்காயமும் உள்ளியும் நாங்கள் வந்து வெட்டை இல்லை, அப்படியே தான் போட போகிறோம். அதுவும் சின்ன வெங்காயம் நிறையவா போட வேணும், அப்போ தான் நல்லா இருக்கும். பச்சை மிளகாயை அப்படி நாங்கள் பாதியாக வெட்டி விட்டால் சரி. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம், அதோட பச்சை மிளகாய், உள்ளி, தக்காளி பழம், கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுட்டோம். இனித்தான் நாங்கள் பிரண்டை தண்டு துப்புரவாக்கி எடுக்க அப்புறம் இது வந்து குருத்தண்டபடியே எங்களுக்கு அரைக்கிற தன்மை குறைவாக இருக்கும். என்றாலும் வந்து கையுக்கு வந்து எண்ணெயை பூசி போட்டு நாங்கள் துப்புரவாக்கி எடுப்போம். கொஞ்சமாக எண்ணெய் பூசினா காணும். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இந்த இலை எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து விடுவோம், தேவையில்லை. அதே மாதிரி இப்படி நேர் வருது தானே பாருங்க, இந்த நேரையும் நாங்கள் எடுத்து விடுவோம். இப்போ இப்படியே நாங்கள் உரிச்செடுத்தா சரி. பாருங்க, அப்படி உரிச்செடுக்கே ஒரு நேர்த்தன்மை ஒன்று வருது இல்லை, இது உரிச்செடுத்து போட்டால் சரி.
ம்
நாங்கள் நார்களெல்லாம் உரித்து துப்புரவாக்கி எடுத்துட்டோம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
ம்
இதில் தான் பிரட்டல் செய்ய போகிறோம். இது வந்து மருத்துவ குணம் கூட கூடுனபடியாக கொஞ்சமாக சாப்பிட்டாலும் காணும். நாங்கள் மருந்தாண்டு இணைச்சு கொண்டு இதை வந்து கொஞ்சமாக சாப்பிட்டாலே காணும்.
ம்
இப்போ நாங்கள் இதை வந்து வடிவாக கழுவி எடுப்போம். பிரண்டையெல்லாம் கழுவி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் அடுப்பு மூட்டுவோம். அடுப்பு எரிய தொடங்கிட்டது. நாங்கள் இந்த மண் சட்டிக்கெலாம் இன்றைக்கு பிரட்டல் செய்ய போகிறோம். சின்ன சட்டி, கொஞ்சம் மண்டபடியாக சின்ன சட்டி வச்சிருக்குது. சட்டி சூடாயிட்டு நாங்கள் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கிறோம். தேங்காய் எண்ணெய்லாம் பிரட்டி எடுக்க போகிறோம். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வந்து நல்லெண்ணெயும் விட்டு பிரட்டி கொள்ளலாம். இது தேங்காய் எண்ணெயும் அதை விட வந்து நாங்கள் புளி, அதாவது பழ புளியிலேயும் தான் அப்படியே பிரட்டி எடுக்க போகிறோம். எண்ணெய் சூடாயிட்டுது. இப்போ நாங்கள் பெருஞ்சீரகமும் கடுகும் போடுவோம். அதோட வந்து உரிச்சி வச்சிருக்கிற வெங்காயம் உள்ளியே போடுவோம். அதோட பச்சை மிளகாயும் போட்டுக்கொள்வோம். இந்த வெங்காயம் உள்ளி பச்சை மிளகாய் எங்களுக்கு கொஞ்சம் பதங்கட்டுக்கும். இது வந்து முழுசாக போட்டுக்கிறோம். ஆனால் நல்லா வதங்கி வந்துடும் எங்களுக்கு. அப்படியே வதங்கட்டுக்கும் எங்களுக்கு. எங்களுக்கு வந்து வெங்காயம் அப்படியே உள்ளியும் வந்து ஓரளவுக்கு வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா இந்த பருவத்தில் கழுவி வச்சிருக்கிற பிரண்டை தண்டை சேர்ப்போம். அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். பிரண்டையும் வந்து அந்த எண்ணெயிலேயே வந்து அப்படியே நல்ல வடிவாக வதங்க வேணும். அப்படியே மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். அப்படியே பிரட்டி விடுவோம். நல்லா அப்படியே பொரிஞ்சொன்று வந்துட்டேனே.
ம்
இந்த பருவத்தில் பிரட்டலுக்கு தேவையான அளவு நாங்கள் உப்புத்தூள் சேர்ப்போம். அப்படியே வடிவாக கலந்து விடுவோம். இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழமும் அதோட வந்து கருவேப்பிலையும் போட்டுக்கொள்ளுவோம்.
நல்லா பிரட்டி விடுவோம். இதோட வந்து இந்த பிரண்டைக்கு வந்து பிரண்டை வந்து சம்பளம் செய்து கொள்ளலாம். அதுக்கு வந்து கட்டாயம் வந்து இந்த பழப்புளி தான் எங்களுக்கு வந்து முக்கியமானது.
ம்.
பழப்புளி நல்ல வடிவாக நாங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே விட்டுக்கொள்ள வேணும். இப்போ நாங்கள் திக்காக கரைச்சி வச்சிருக்கிறோம் பழப்புளி, அதையும் விட்டுக்கொள்ளுவோம். அப்படியே இந்த புளியிலேயே அப்படியே நல்ல வடிவாக பிரண்டு பெற வேணும். அதோட வந்து கொஞ்சமாக நாங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். உலகம் காணும் எங்களுக்கு. இப்படியே பிரட்டி விடுவோம். இனி வந்து அடுப்பு வந்து ஆக வந்து எரியக்கூடாது எங்களுக்கு. ஓரளவு தணலில் விட்டாலே காணும். இந்த புளியில் அப்படியே பிரண்டு விரட்டுக்கும் மூடி விடுவோம். இப்போ திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு வேறு.
அந்த புளியிலேயே கொஞ்சம் வந்துட்டேன்.
ம் பிரண்டை அப்படி அந்த வெங்காயம் உள்ளி எல்லாமே கூடுதலாக அதுக்கு நாங்கள் மருத்துவ குணம்தான். சின்ன வெங்காயம் அதோட உள்ளி பிரண்டையெல்லாம் பாருங்க அப்படி இந்த நல்ல பிஞ்சு பிரண்டையாண்டபடியா அப்படியே நல்லா வதங்கிட்டுது பாருங்க இன்னைக்கு.
ஆனால் கொஞ்சமே கிடக்கு இன்றைக்கு.
ம் கொஞ்சம் தான். அதான் நான் முதலே சொன்னேனே, இப்போ மருந்தாண்டி இணைச்சு கொண்டு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாலே காணும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ஓ,
சாப்பிட்டு பார்ப்போம். பிரண்டை கறி
இன்றைக்கு
பிரண்டை பிரட்டல்.
ரெட்டர் கொஞ்சமே காணும். சோத்து குழச்சி சாப்பிடுவேன்.
ம் அப்படி இருக்கு பிரண்டை.
பிரண்டை உண்மையாகவே பிரண்டை தான்.
அந்த என்ன போட்டிருக்கேன்னே தெரியல.
ம்
அதுதான் நான் காளான் கறிக்கு அது மாதிரி இருக்கு என்ன.
ம்
அதான் மற்ற இது வந்து இப்போ நாங்கள் பிரண்டல் பிரண்டலோட தனியாக சாப்பிட்றோம்.
ம்
பொதுவாக ஒரு நாலஞ்சு கறி வைக்க கொஞ்சம் வச்சா அதையும் சாப்பிடணும்.
சாப்பிட்றோம்.
ம்
சம்பல் எல்லாம் செய்தால் அப்படித்தான் செய்கிறது. இப்போ நாலஞ்சு கறியோட விளங்குது இல்லை.
அந்த புளின்ற இது தனியாக விளங்குது.
இந்த புளி கூட விடைக்க வந்து எங்களுக்கு அந்த ஒரு கொஞ்சம் அந்த அரிப்புத்தன்மை குறைவாகவே இருக்கும்.
ம் பிரண்டை
இவ்வளோ
துவையல் ம் சம்பல் தான் கூடுதல் சார்.
துவையல்ன்றதான் பொதுவாக நாங்கள் கேள்விப்படுறது, பிரண்டல் துவையலுண்டு.
இது பிரட்டலை என்ன
ம்
இதுக்கப்புறம் அந்த சின்ன வெங்காயம் உள்ளியெல்லாம் போடைக்க அதுக்கும் இதுக்கும் சேர்த்து சாப்பிடக்க அந்த புளியில் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
சரியா?
ம் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பிரண்டை துவையலோட போயிட்டுது.
ம்
அதுலேயும் முக்கியமானது உண்டு, குருத்தா பார்த்து எடுங்க. ஏன்னா
ம்.
அதில் வந்து கவனமாக இருக்கும், குறைவாக இருக்கும்,
எவ்வளவு குருத்தா எடுக்கிறீங்களோ அவ்வளோவுக்கு அரிப்புத்தன்மை வந்து குறைவாக இருக்கும். அடிக்கட்டி எடுத்தீங்கன்னா சரியாக இருக்கும்.
சாப்பிட இல்லாமல் இருக்கும் உண்மையிலுமே.
ம் அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன இதோட இந்த காணொலியை இன்றைக்கு முடிச்சு கொள்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.